நமஸ்காரம். வேதாந்தத்தில் யான்யஸ்மாககும் சுச்சரிதானி தானி துவயோபாஸ்யானின்னு வரும். இது உபனிஷத்து சொல்லுகிறது. பெரியோர்களுடைய வாழ்க்கையை பார்த்து நாம் நடக்க வேண்டும். இது எல்லாருக்கும் ஆசைதான். அவர்களுடைய உயர்ந்த பண்பாடுகள், அனுஷ்டானங்கள், ஆச்சாரங்கள், அவர்களுடைய பக்தி, வைராக்கியம், இவற்றை பார்த்து நாம் கற்றுக்கொண்டு அதன்படிக்கு நடக்க வேணுங்கிற ஆசை இருக்கும். அவர்கள் பண்ணினது அனைத்தையும் பண்ண முடியாமல் போனாலும் ஓரளவாவது பண்ண வேணும்னு தோணும். ஆனால் அதற்குத்தான் வேதாந்தம் ஒரு விதியை சேர்க்கிறது. அவர்கள் செய்தவற்றில் உன் காலத்துக்கு உனக்கு எது பொருத்தமாக இருக்குமோ, எது எல்லா சாஸ்திரங்களும் ஏற்குமோ அதை மட்டும் நீ செய்வாய். நோ இதராணி, அவர்கள் செய்த எல்லாவற்றையும் நீ கடைபிடிக்க முடியாது. ஏன்? பிரஹ்லாதன் பக்தன், அசுர பிள்ளை, எவ்வளவோ சக்தி வாய்ந்தவனாக வளர்ந்திருப்பான். யானக்காலிலே வைத்து இடரச் சொன்னார்களாம். விஷங்குடித்து ஹிரண்யகசிபு அழிக்க பார்த்தான். நெருப்பு காளவாயை மூட்டி அதிலே இட்டு பொசுக்க பார்த்தான். ஆனால் என்னவானாலும் அந்த பிள்ளையை பெருமான் காப்பாற்றி விட்டார். கடைசியில் அவனுடைய பக்தி தான் ஜெயித்தது. இந்த சரித்திரம் நன்றாக இருக்கிறது. அது பிரகலாதனுக்கு நன்றாக இருக்கும். உடனே என்ன, நாமும் நெருப்பு காளவாயில் இருக்கலாம், விஷம் குடிக்கலாம் என்ற அர்த்தமாகும். அது அவனால் முடியும், நம்மால் இயலாது. இதேபோல் பல வரலாறுகளை சொல்லிக்கொண்டே போகலாம். ஏன், லௌகிகத்தில் பார்த்தாலே, நம் அன்றாட வாழ்க்கையில் பார்த்தாலே, நன்கு பயிற்சி எடுத்தவர்கள் செய்யக்கூடிய சில வித்தைகளை நாம் செய்ய முடியாது. ஒரு கம்பியை கட்டிக்கொண்டு இந்த கோபுரத்திலிருந்து அந்த கோபுரத்துக்கு ஒருத்தர் நடப்பார், நான் நடக்க முடியுமா? சிங்கம் புலி இவற்றினுடைய தலைக்குள்ளே வாய்க்குள்ளே தலையை விடுவார், அது அதற்குரியவர். அவர் பயிற்சி எடுத்திருக்கிறார், செய்கிறார். நான் சிங்கத்தின் வாய்க்குள் தலையை விட முடியுமா? அதனால் அவர்கள் செய்ததையெல்லாம் நாம் செய்ய முடியாது. எது நமக்கு உகந்ததோ, நமக்கு பொருத்தமானதோ அதைத்தான் செய்ய முடியும்.
ரிஷிகள் காலத்தில் விஸ்வாமித்திரரே காமத்துக்கு வசப்பட்டார், கோபத்துக்கு வசப்பட்டார், தன் தவத்தின் வலிமையெல்லாம் இழந்தார். அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு பிரம்மா ரிஷி பட்டம் பெற்றார். உள்ளது. ரிஷிக்கே காமக்கோபம் வருகிறதே, எனக்கும் வரக்கூடாதா என்று பேசினால் அப்படியெல்லாம் விதண்டாவாதம் பண்ண முடியாது. அவர்களால் அதற்குரிய பக்தி இருந்தது, அதற்குரிய பிராயசித்தம் பண்ணக்கூடிய சக்தி இருந்தது, அதனால் முடிந்தது. அவ்வளவு ஏன், ஆழ்வார்கள் காலத்திலே எடுத்துக்கொள்வோம். அவர்கள் நடந்த எல்லாத போல நாம நடக்க முடியுமா என்றால் முடியாது. அவர்கள் தூது விடுவார்கள், மடல் எடுப்பார்கள், அனுகாரம் பண்ணுவார்கள், ஊடுவார்கள், இத்தனை நடக்கும். முதலில் நாயிகா பாவத்தில் பெண்ணான தன்மையோடு பாடுவார்கள். அதையெல்லாம் நாம் செய்ய முடியுமா? அந்த அளவுக்கு பக்தியோ ஒரு தன்மை பாவமோ நம்மிடத்தில் இல்லை. அது பொருந்தாது, நடக்காது. இன்னும் கேட்டால் நம்மையெல்லாம் விட மிக உயர்ந்தவர்கள் 1000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட நம்முடைய ஆச்சாரியர்கள். அவர்களே கூட மடலெடுத்தார்கள், தூது விட்டார்கள் என்றெல்லாம் கேள்விப்பட்டதில்லை. ஆச்சாரியர்கள் எல்லாம் சரணாகதி மார்க்கத்தில் நின்றார்கள். நீதான் தஞ்சம்னு பெருமான் திருவடிகளை தங்கள் ஆச்சாரியன் மூலம் பற்றினார்கள். அத்தோடு சரி, முக்தி பெற்றார்கள். அவர்கள் ஆழ்வார்களைப் போல நாயிகா பாவத்தை எடுத்து பாடினார்களா? எதுவும் இல்லை, நடவாது. இத்தனைக்கும் நான் சொன்னா போலே இப்ப விஸ்வாமித்திரெல்லாம் காமத்துக்கும் கோமத்துக்கும் வசப்பட்டார், அதை நாம் செய்யக்கூடாது. அதை போல் இல்லை ஆழ்வார்கள் விஷயம். அவர்கள் எந்த தவறுக்கும் ஆட்படவே இல்லை, எந்த குற்றமும் இல்லை. அவர்கள் செய்த சிறப்பே நம்மால் முடியாதுன்னு சொல்ல வருகிறேன். அவர்கள் தூது விட்டது குற்றம் ஒன்றும் இல்லையே, மடல் எடுத்து பாடினதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் முடியுமா? தவறுகளை பார்த்தும் நாம் செய்ய முடியாது. இதை போல மிக உயர்ந்த செயல்கள் என்ன இருந்தாலும் அதை பார்த்தும் செய்ய முடியாது. ஆனால் படிக்கும் போதே நன்கு புரிந்து கொண்டு யத்யதாச்சரதி சிரேஷ்டா என்கிற ஸ்லோகத்தின்படிக்கு எப்படியெல்லாம் முன்னோர்கள் நடப்பார்களோ அதை பார்த்துத்தான் பின்னவர்கள் நடப்பார்கள். ஆனால் அதில் தான் உபனிஷத்து சொல்லுகிறது, எல்லாவற்றையும் பண்ண முடியாது, நமக்கு எது பொருத்தமுடையதோ அத்தைத்தான் செய்ய முடியும். அதனால் இப்படி ஆழ்வார் ஆசைப்பட்டார், இப்படி ஆண்டாள் ஆசைப்பட்டாள், அதை போல் நான் நடந்து கொள்ள வேண்டும் என்பது சில விதிமுறைகளுக்கு சில வரைமுறைகளுக்கு உட்பட்டுத்தான் ஏற்றுக்கொள்ள முடியும். இதைத்தான் நாம நம்ம குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். கதையை படித்துவிட்டு அதை போலவே நானா என்றால் அப்படி நாம் ஆக முடியுமா? நாம் நாமால் தான் இருக்க முடியும், பக்தியை வளர்த்து கொள்ள முடியும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.